நீங்கள் வேலைக்கு சேர்ந்த உடனே ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸில் ரிட்டையர் ஆகணுமா? ரொம்ப ரொம்ப சிம்பிள். எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, பணம் சம்பாதிக்கிறது மட்டும்தான் நம்மளுடைய வேலை, பணத்தை வந்து பாதுகாக்கிறது நம்மளுடைய வேலை இல்லைன்னு நினைக்கிறாங்க. அது உங்களுடைய முதல் செலவு வந்து சேமிப்பாக இருக்கட்டும். Just twenty thousand rupees for twenty years நீங்கள் சேவ் பண்ணீங்கனாலே three crore rupees. It's a very big money. நீங்கள் வேலைக்கு சேர்ந்த உடனே ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸில் ரிட்டையர் ஆகணுமா? ரொம்ப ரொம்ப சிம்பிள். இன்றைக்கி ஒருத்தர் வந்து இருபத்தஞ்சி வருஷத்தில் வேலைக்கு சேர்ந்தாங்கன்னா மாதம் மாதம் இருபதாயிரரூவா நெக்ஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸ் நீங்கள் சேவ் பண்ணக்கூடிய அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி எயிட் லேக்ஸ். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட் வந்து மூணு கோடி ரூபாய் at the rate of fifteen percent. நாற்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறமா உங்களுக்கு எந்த தொழில் பிடிக்குமோ அந்த தொழிலை நீங்கள் பண்ணலாம். இதே வேலையிலேயே லைஃப் லாங்காக இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. என் பேர் Padmanaban, என்னுடைய native Pudukkottai. Any thing fluctuate வந்து automatically will have a interest. எனக்கு கிரிக்கெட்டில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும். கிரிக்கெட் கிரிக்கெட்டுடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் எனக்கு பிடிக்கும். ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து கிரிக்கெட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மாதிரி அதே மாதிரி மார்க்கெட்டும் எப்போ பார்த்தாலும் மார்க்கெட்டை பற்றி தான் யோசிச்சுட்டே இருந்தது. சரி, ஒரு நாளைக்கு வந்து நம்ம அங்கேயே அதே லைன்லேயே போகலாம் அப்படின்னு டிசைட் பண்ணுது. ஸோ டூ தௌசண்ட் த்ரீலேயே வந்து நான் ஒரு பார்ட் டைமாக வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். Up to two thousand eight வரையும் பார்ட் டைமாக தான் பண்ணிட்டு இருந்தேன். அந்த சமயத்தில் எனக்கு அவ்வளோ தூரம் நாலேஜ் கிடையாது. பட் ஒன்லி திங் வந்து இந்த லைனில் டெஃபினட்டாக I can make a difference அப்படிங்கிறது மட்டும் எனக்கு நல்லா தெரிஞ்சுது. இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் வந்து they know how to make money. ஆனால் எல்லோரும் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, பணம் சம்பாதிக்கிறது மட்டும்தான் நம்மளுடைய வேலை, பணத்தை வந்து பாதுகாக்கிறது நம்மளுடைய வேலை இல்லைன்னு நினைக்கிறாங்க. அது அங்கே தான் வந்து பெரிய டிஸ்கனெக்ட் இருக்குது. ஸோ நான் வந்து என்னென்னா, I wanted to bridge the disconnect. எவ்வளோ தூரத்துக்கு என்னால் அதை கம்மி பண்ண முடியுமோ அதுதான் என்னுடைய முயற்சியாக நான் பார்த்துட்ருக்கேன். ஸோ இப்போ என்னென்னா, சம்பாதிக்கிறவங்க வந்து முதல்ல என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு தெரிஞ்சது வந்து உடனே வந்து சம்பாதிச்ச உடனே ஒரு வீடு, காரு இந்த மாதிரி விஷயத்தில் மணியை வந்து முடக்கிடுறதுனால அவங்களால சேவ் பண்ணவே முடியலை. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, எப்போதுமே நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் சேவ் பண்ணுங்கள். இம்மீடியட்டாக வந்து ஒரு கார் வாங்குறது, வீடு வாங்குறதுங்கிறத பற்றி நினைக்காதீங்க. நான் இப்படி சொன்னேன்னா எல்லாரும் பயங்கரமாக கண்ணா பின்னு கமெண்ட் பண்ணுவீங்க. பட் இது வந்து ரொம்ப ரொம்ப ப்ராக்டிக்கல். நம்ம அப்பா அம்மாவை பாருங்கள், அவங்க யாராவது வேலைக்கு சேர்ந்த உடனே வீடு கார்லாம் வாங்கினாங்களா? யாருமே கிடையாது. ஒரு அம் அறுபது வயசு வரையும் அவங்க ரிட்டையர் ஆகிற வரையும் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்றைக்கி நம்ம ஒரு குழந்தை தான், ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை, அவங்களுக்கு ஆறு குழந்தை அஞ்சு குழந்தை இருந்தாங்க. அவங்க வந்து அவங்கள மே அவங்க ஒவ்வொருத்தரையும் மேலே கொண்டு வரதே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அதனால் அவங்களுக்கு சேமிக்கிறதுக்கெலாம் வந்து எந்த விதமான ஃபெசிலிட்டியுமே கிடையாது. ஆனால் நம்ம தான் வந்து என்ன பண்ணுறோன்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய ஜென்ரேஷன், நான் இன்றைக்கி வீடு வாங்குறது நான் மட்டும் வாங்காமல் என் பையனுக்கு பொண்ணுக்கு அப்படிங்கிற மாதிரி அடுத்த ஜென்ரேஷனுக்குன்னு சொல்லிட்டு அவங்க இன்றைக்கி எல்லாருமே வாழ மறந்துடுறாங்க. ஸோ இந்த கேப்பை பிரேக் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, முதல்ல நீங்கள் வந்து உங்களுடைய முதல் செலவு வந்து சேமிப்பாக இருக்கட்டும், ஃபஸ்ட்டு நீங்கள் சேவ் பண்ணுங்க அப்படிங்கிறதான் வந்து இன்கல்கேட் பண்ணுறோம். முதல்ல நீங்கள் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் இந்த மாதிரி ட்ராவல் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய மெயின் கோல், இன்றைக்கி ஒரு இண்டிவிஜுவல் வந்ததுன்னா அவங்களுக்கு அவங்களுடைய ரிட்டையர்மெண்ட் இம்பார்ட்டன்ட், அவங்களுடைய குழந்தையோட எஜுகேஷன், குழந்தைங்களுடைய மேரேஜ், இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த கோல்ஸ் எல்லாம் சாட்டிஸ்ஃபை பண்ணி அதுக்கப்புறமா மீதி இருந்ததுன்னா வீடு வாங்கிக்கலாம். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை இல்லை வீடு வாங்கலைன்னா அப்புறம் ஏறி போயிடும். அதெல்லாம் ஒன்றும் ஏறாது. இன்றைக்கி வந்து நம்ம என்ன சம்பளம் வாங்குகிறோமோ அது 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 இன்க்ரீஸ் ஆகிறத விட வீடு இன்க்ரீஸ் ஆகிறது கண்டிப்பாக கம்மியாக தான் இருக்கும். டெஃபினட்டாக அப்போ வந்து மீட் அவுட் பண்ணலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து தேவை வெர்சஸ் விருப்பம். தேவைக்கு வந்து ஒரு அளவுகோல் இருக்குது, இவ்வளோ தான் தேவை அப்படிங்கிறத நம்ம லிமிட் பண்ணிக்கலாம். ஆனால் விருப்பத்துக்கு வந்து அளவுகோலே கிடையாது. இப்போ நான் வந்து நான் எனக்கு நினச்சா என்னால் வந்து ஒரு ஆடி கார் வாங்க முடியும், அது என்னுடைய விருப்பம். ஆனால் என்னுடைய தேவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்மல் கார் அல்லது காரே கூட இல்லை. அப்போ நம்ம தேவைக்கு பழகிட்டோம் அப்படின்னா நமக்கு லைஃப் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். பட் விருப்பத்துக்கு நம்ம போனோம்னா அதுக்கு எகைன் நம்ம வந்து ஒரு ஹோம் லோன், நமக்கு அதுக்கு ஒரு லோன் போகணும். லோன் போனீங்கன்னா அதுக்கு இன்னும் நிறைய ஸ்பெண்ட் பண்ணணும். அப்புறம் இதை மீட் அவுட் பண்ணுறதுக்கே ச சரியாயிடும். அதனால் தேவைக்கு வாழ பழகிக்கணும், விருப்பத்துக்கு வாழ பழகிக்கக்கூடாது. இன்றைக்கி இந்தியாவில் வந்து மோரார்லெஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியா வந்து படிப்பு ஆல்மோஸ்ட் எல்லாம் கிடைச்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. But when it comes to financial literacy அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக still we are scratching the surface. ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது ஃபினான்ஷியல் லிட்ரஸி. ஸோ இந்த ஃபினான்ஷியல் லிட்ரஸியை கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய மெயின் அப்ஜெக்டிவ். ஸோ எனக்கு I am already fifty years old, என்னால் எவ்வளோ பண்ண முடியும்னு தெரியாது. But okay, at least to some extent I wanted to do it. So இந்த ஃபினான்ஷியல் லிட்ரஸிக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நான் வந்து I am very active in Twitter. இப்போ எக்ஸ்ன்னு சொல்கிறாங்களே அதில் I have close to sixty four thousand followers. இவங்களுக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட் பர்ஸ்பெக்டிவை ஆனால் டெய்லி பேசிஸ் இந்த லாஸ்ட் த்ரீ அண்ட் ஆஃப் இயர்ஸாக பண்ணுறதுனால ஓரளவுக்கு நான் வந்து I am reaching to some extent. அதுக்கப்புறமா வந்து ரீசெண்டாக லாஸ்ட் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸாக I am also active in Instagram. இன்றைக்கி வந்து நிறைய இளைஞர்கள் பார்க்கக்கூடியது வந்து இன்ஸ்டாகிராம் தான் பார்க்குறாங்க. Not only இளைஞர்கள், எல்லாருமே பார்க்குறாங்க. பட் இளைஞர்களுடைய டாமினன்ட் ஜாஸ்தியாக இருக்குது. இந்த ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் I got one lakh followers வந்திருக்காங்க. ஸோ இது வந்து என்னென்னா எனக்கு ரொம்ப ஒரு கான்ஃபிடென்ஸை கொடுத்துருக்கு. ஓகே, நம்ம வந்து நிறைய மீடியமில் வந்து இந்த மாதிரி ரீச் பண்ணோம் அப்படின்னதுன்னா I can reach to many people. இந்த சோஷியல் மீடியாவில் வந்து அதை மானிட்டைஸ் பண்ணணுங்கிறது என்னுடைய எண்ணம் கிடையாது. சோஷியல் மீடியாவில் வந்து அது மூலமாக என்னுடைய ஃபினான்ஷியல் லிட்ரஸியை எவ்வளோ தூரத்துக்கு தெரியப்படுத்தணுமோ அதுதான் வந்து என்னுடைய அப்ஜெக்டிவ். இன்றைக்கி நம்ம ஒரு மொபைல் ஃபோன் வாங்கணும் அப்படின்னதுன்னா ஏகப்பட்ட ரெவ்யூ பார்க்குறோம், நிறைய பேர்கிட்ட கேட்குறோம். அந்த மொபைல் ஃபோனுங்கிறது வந்து ஹார்ட்லி ஒரு டூ இயர்ஸோ த்ரீ இயர்ஸோ அதுக்கு மேலே யூஸ் பண்ணக்கூடாது, யூஸ் பண்ண முடியாத ஒரு ஐட்டத்துக்கு அவ்வளோ தூரம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறோம். இன்றைக்கி எல்லாத்துக்குமே நான் ரெவ்யூ பண்ணுறோம். ஆனால் when it comes to நம்மளுடைய ஃபினான்ஷியல் ஜேர்னி அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா, இல்லை நான் வந்து ஒரு ஆப்பில் பார்க்குறேன் அல்லது கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்குறேன், அங்கேயே அது பெஸ்ட் ஃபண்டு வந்துருச்சு, அதையே நான் பண்ணுறோம் அப்படின்னதுன்னா அது வந்து கண்டிப்பாக அது நல்ல அப்ரோச் கிடையாது. நீங்கள் ஒரு ஃபினான்ஷியல் கன்சல்டன்ட் ஆர் அட்வைசர் எங்களை மாதிரி இருக்கிறவங்களோட நேரில் போய் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நீங்கள் பேசுனீங்கன்னா உங்களுடைய நீடு வந்து என்ன, எது எதுக்கெல்லாம் எவ்வளோ சேமிக்க முடியும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எவ்வளோ ஓடணும்னு தெரியும். இன்றைக்கி நிறைய பேர் ஓடுறவங்க வந்து இந்த ஓடுறது இது வந்து பத்துமா, இது பத்தலையா, சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ஓவராக ஓடுறாங்க, சில பேர் வந்து ரொம்ப கம்மியாக போதும்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ யார் இதை வந்து உங்களுக்கு வந்து வேலிடேட் பண்ணுவா? அதுக்கு டெஃபினட்டாக you need one financial consultant or financial advisor வேணும். அவங்க மூலமாக நீங்கள் போ அவங்களோட இன்ட்ராக்ட் பண்ணிங்கன்னா you will be in a better position to understand your financial status. So இன்றைக்கி வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப simple. All you need is ஒரு பேன் கார்டு, ஒரு ஆதார் கார்டு, ஒரு பேங்க் அக்கௌண்ட்டு, இது இருந்ததுன்னா போதும். ஒரு கேஒய்சி பண்ணிவிட்டு நீங்கள் ஈஸ் ஈஸியாக ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி சேவிங்ஸ் பார்த்தீங்கன்னா அஸ் மினிமம் அஸ் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் கூட சேவ் பண்ணலாம். அண்டு எவ்வளோ ரூபாய் வேணாலும் சேர்க்கலாம். ஒவ்வொரு சேவிங்ஸையும் வந்து நம்மளுடைய கோலுக்கு ஏற்ற மாதிரி, ஒரு ரிட்டையர்மெண்ட்டுக்கு நான் முன்னாடியே ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி just twenty thousand rupees for twenty years நீங்கள் சேவ் பண்ணிங்கனாலே three crore rupees, it's a very big money. அந்த மாதிரி ஒவ்வொரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நீங்கள் ஒவ்வொரு கோலுக்கும் நீங்கள் சேர்க்கணும். இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் வந்து பவர் ஆஃப் காம்பவுண்டிங் அப்படிம்பாங்க. நம்ம ஸ்கூலில் படிச்சிருக்கோம், கூட்டு வட்டி, வட்டிக்கு வட்டி. இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். முந்தைய காலத்துலலாம் வந்து ஒரு ராஜாவை வந்து புலவர் புகழ் புலவர்கள்லாம் புகழ்ந்து பாடினா அவங்களுக்கு ஏதாவது பொற்கிழி அல்லது தங்க காசு இது மாதிரிலாம் கொடுப்பாங்க. ஏன்னா ஒரு புலவர் வந்து ஒரு ராஜாவை புகழ்ந்து பாடுறாரு. ராஜா வந்து கேட்குறாரு, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் சொல்கிறாரு, நீங்கள் ஒரு செஸ் போர்டை கொண்டு வாங்க அப்படிங்கிறாரு. உடனே ஒரு செஸ் போர்டு வருது. செஸ் போர்டில் வந்து ஒவ்வொரு ஃபஸ்ட்டு இதில் ஃபஸ்ட்டு ஸ்கொயரில் வந்து ஒரு நெல்மணி வைக்கணும் அப்படிங்கிறாங்க. அவர்னே ராஜா கேட்குறாரு, நெல்மணி வந்து நார்மல் நெல்மணியா இல்லை தங்கத்திலையானார்? இல்லை, நார்மலில் வைங்க. ஓகே, அடுத்து என்ன பண்ணால் அடுத்த ஸ்கொயருக்கு போகும்போது அது ரெண்டு ஆகணும், அடுத்தது வந்து நாலு ஆகணும், அடுத்து எட்டு, பதினாறு, முப்பத்தி ரெண்டு, அறுபத்தி நாலு அப்படிங்கிற மாதிரி போயிட்டே இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ என்னது ரொம்ப சிம்பிளாக இருக்குது, இவ்வளோ தானா அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒவ்வொன்றா வச்சுட்டே வராங்க. அதில் வந்து முப்பத்தி ரெண்டு ஸ்கொயர் வரும்போது அந்த ராஜாவுடைய கஜானா காலி. அறுபத்தி நாலு ஸ்கொயருக்கு வந்து உலகத்திலேயே அவ்வளவு நெல்மணி இல்லை. இதை வந்து நீங்கள் ஜஸ்ட்டு போட்டு பாருங்கள், டூ பவர் சிக்ஸ்டி ஃபோர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பெரிய நம்பர், ஒரு எரரில் வரும், ஏகப்பட்ட கோடியில் வரும். That is power of compounding. So நம்ம சேர்க்கறது வந்து ரொம்ப ரொம்ப சின்னதாக இருந்தாலும் லாங் டேர்மில் அதிகமாக இருக்கும். இப்போ for example real time, okay sir ஏதோ நெல்மணி புலவர்னு ஏதோ எல்லாம் கதை சொல்கிறீங்க, நிஜத்தில் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிப்பான் இந்தியா க்ரோத் ஃபண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு mutual fund nineteen ninety five அக்டோபரில் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதில் வெறும் ஐநூறுரூவா ஐநூறுரூவா மட்டும் இவ்வளோ நாளாக போட்டுட்டு வந்தீங்கன்னா மாதம் மாதம் ஐநூறுரூவா, ஒரு இருபத்தெட்டு வருஷம் ஆயிருக்கு. உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஒரு லட்சத்தி அறுபத்தொம்பதாயிரம் ரூபா. இன்றைக்கி அதோடைய வேல்யூ வந்து ஒரு கோடி ரூபாய்.
ஸோ டெஃபினட்டாக வந்து power of compounding works. Otherwise என்னென்னா, மினிமம் நீங்கள் வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா நெக்ஸ்ட்டு முப்பது வருஷம் போட்டிங்க அப்படின்னா அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் தான் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டு. அது வந்து ஒரு கோடி ரூபாய் ஆகிடும். ஸோ பவர் ஆஃப் காம்பவுண்டிங் வந்து நிறைய பேர் ரொம்ப கம்மியாக தான் இருக்கு சேவ் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால அதை இக்னோர் பண்ணுறாங்க. சேவிங்ஸ் ரொம்ப important. More than the saving, the longer the duration, அதுதான் வந்து பவர் ஆஃப் காம்பவுண்டிங்க்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இப்போ நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, அவங்களுக்கு ஒரு பொன் குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னதுன்னா கல்யாணத்துக்கு தங்கம் வேணும், அதனால நம்ம தங்கத்தில் தான் முதலீடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றா சீட்டுக்கட்டுல போடுறாங்க, அல்லது தங்கத்தை வந்து கிராம் கிராமாக சேர்க்குறாங்க. இப்போ தங்கம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கமாடிட்டி. ஒரு கமாடிட்டி அப்படிங்கிறது ஒரு சஸ்டைண்டாக தான் க்ரோத்து இருக்கும். என்னென்னா அந்த கமாடிட்டியை எல்லாரும் நம்ம யூஸ் பண்ணணும். அப்படிங்கும்போது அதில் ஒரு அபரிதமான வளர்ச்சி இருக்காது. வெரஸ் நீங்கள் வந்து ஒரு கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நைன்டீன் நைன்ட்டியில் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து இன்ஃபோசிஸ் கம்பெனி லிஸ்ட் பண்ணாங்க. அன்னைக்கு வந்து அதோடைய மதிப்பு வந்து ஒரு ஒரு லட்சம் மேபி ரெண்டு கோடி ரூபாய் இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதோடைய மதிப்பு வந்து கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் கோடி மதிப்பு. ஸோ ஒரு கம்பெனி வந்து அது இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கு. அதோடு அதில் ஒர்க் பண்ணவங்க ஒரு நார்மல் மிடில் கிளாஸ் ஃபேமிலி கூட இன்றைக்கி வந்து ஹையர் லெவலில் இருக்காங்க. ஸோ ஈவன் தோ உங்களுடைய பொண்ணுக்கு வந்து கல்யாணத்துக்கு தேவைன்னா கூட நீங்கள் கோல்டாக சேர்த்தீங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் கோல்டுக்கு போடக்கூடிய அமௌண்ட்டாக சேர்த்தீங்கன்னா நீங்கள் ஐம்பது கிராம் சேர்க்கலாம். அதே இதை வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் சேர்க்கும்போது நீங்கள் நூறு கிராம் சேர்க்கறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதனால் அதோடு இல்லாமல் இங்கே வந்து நீங்கள் எதையும் ப்ரொடெக்ட் பண்ணிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் எப்போ வேணாலும் இது எடுத்துக்கலாம். அங்கன்னா நீங்கள் அதுக்கு ஒரு லாக்கர் போடணும், அந்த லாக்கருக்கு ஒரு இன்சூரன்ஸ் போடணும், அதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்கான விஷயம். அதுக்கு நீங்கள் வந்து குழந்தைக்கு பொன் குழந்தையாக பிறந்தாலும் அவங்களுக்கும் மியூச்சுவல் ஃபண்ட் மூலமாக சேர்க்கறதுனால டெஃபினட்டாக நீங்கள் கல்யாணம், அதாவது இப்போ ஐம்பது பவுன் நகையில் வந்து கல்யாணத்தை பண்ணிவிட்டு மீதி ஐம்பது பவுனில் வந்து நீங்கள் திருமணத்தையுமே கூட முடிச்சிடலாம். So that is the power of compounding. Objective வந்து என்னென்னா, நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லலை. கோல்டில் வந்து உங்களுக்கு டே டு டே நீங்கள் எதெல்லாம் வேர் பண்ண முடியுமோ அந்த கோல்டை நீங்கள் வச்சுங்க. நாளைக்கு கல்யாணத்துக்கு தங்கம் தேவைப்படும் அப்படிங்கிற அந்த அமௌண்ட்டை தான் வந்து தங்கமாக வாங்காமல் மியூச்சுவல் ஃபண்டாக வாங்குங்க அப்படிங்கிற மாதிரி நான் சொல்கிறேன் ஒழிய தங்கம் வாங்காதீங்கன்னு நான் சொல்லலை. ஸோ மியூச்சுவல் ஃபண்டை பற்றிய நாலேஜ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. மியூச்சுவல் ஃபண்ட் வந்து நமக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். ஈவன் காமன் மேன் கூட இன்வெஸ்ட் பண்ணலாம். Whether you are investing in Chennai or கா நீங்கள் வந்து ஒரு தென்காசியில் இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, பாம்பே ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பாம்பே ஸ்டாக் மார்க்கெட் வாசலில் இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, everybody will be treated at par. Same rate தான். இன்றைக்கி வந்து அஞ்சு ஐநூறுரூபாய்க்கு வாங்கினாலும் சரி, ஐநூறு கோடி வாங்கினாலும் ப்ரைஸ் வேரியேஷன் இல்லை. அதனால் இதை வந்து தெரிஞ்சுங்க. டெஃபினட்டாக இன்றைக்கி நீங்கள் இதை உதாசீனப்படுத்திங்கன்னா இன்னும் பத்து வருஷம் கழித்து கண்டிப்பாக நீங்கள் அதை மிஸ் பண்ணுறதா நினைப்பீங்க. அதனால் மியூச்சுவல் ஃபண்டில் ஃப்ளக்சுவேஷன் இருக்கும். Fluctuation is not a risk. டெஃபினட்டாக எல்லாருனாலையும் பணம் பண்ண முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க.